அவர் எடுத்திருக்க முடியும்? நகை அத்தை கிட்ட தானே இருந்துச்சு.
என் அம்மாவை ஏமாத்தி ஏதாவது பண்ணிருப்பான் மீனா. உனக்கு தெரியாது இவனை பத்தி. நகை ஏதோ பண்ணிட்டு கவரிங்கா மாத்திட்டான்.
இன்றைக்கான எபிசோடில் மீனா முத்து நகையை அடகு வைக்க போகும்போது அங்கே அந்த நகை கவரிங் நகைன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதனால கோவப்பட்ட அந்த இடத்த விட்டு முத்து வெளியே வந்து வீட்டில் போய் அப்பாட்ட இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. காரில் வரும்போது பேசிகிட்டே வராங்க. அப்போ முத்து மனோஜ் தான் அதில் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு மீனா கேட்க, எனக்கு நல்லா தெரியும் அம்மாவை ஏமாற்றி அவன் தான் பண்ணி பண்ணணும், சும்மா விட மாட்டேன்னு கோவத்தில் முத்து வராரு. ஆனால் கேட்டை திறந்தோடனே வீட்டில் எல்லாருமே வந்து டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் தெரியும் பாட்டிக்கு பர்த்டே வரனால எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போவுமே முத்து வந்து மனோஜ் தான் பண்ணி பண்ணுறது கன்ஃபார்ம் பண்ணி மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே பலூன் ஊதுவார். மனோஜும் முத்துவை பார்த்து பயந்துட்டு பம்மிக்கிட்டு நிற்பார். அவர் கோவத்தில் பலூனை டப்புன்னு வெடிக்கவும் அண்ணாமலை என்னாச்சு ஏன்டா அப்படி பண்ணுறதுன்னு கேட்டோடனே மனசில் கோவத்தில் இப்படி தானே பண்ண முடியும், என்ன வெடிக்க தானே செய்யுன்னு சொல்லி சொல்ல பாட்டிக்கு எல்லாரும் ஒவ்வொரு கிஃப்ட் தரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ரவி வந்து ஒரு கேக் செல்லாம் சொல்லி செய்வார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டியை வந்து சொல்லுவாங்க, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி யார் ஒரு பரிசு தர்றாங்களோ நான் அவங்களுக்கு ஒரு பரிசு தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் நாளைக்கு என்ன எபிசோட ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.